ஹாய் கைஸ், வாங்க இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு என்ன ரெடி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். ஸோ எப்போ பார்த்தாலும் சாம்பார், ரசம், சாப்பாடு, பொரியல் அந்த மாதிரியே செஞ்சு போர் அடிக்குது. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ராகி சேமியா பண்ணலான்னு சொல்லி ராகி சேமியா பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம ராகி சேமியா தயார் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சப்பாத்தி அதோட சைடிஷாக ரெடி பண்ணிக்கலாம், சரிங்களா? வாங்க நம்ம சப்பாத்தியும் ராகி சேமியா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ராகி சேமியா செஞ்சதே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போகிறேன். ஸோ நல்லா வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே, கடுகு, எண்ணெய், கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, மிளகாயெல்லாம் போட்டு, மிளகா வத்தலெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டாச்சு. நல்லா நல்லா அது ஃப்ரை ஆகட்டும், சரிங்களா? கடுகெல்லாம் நல்லா வெடிக்கட்டும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ராகி சேமியா செய்ய போகிறேன். ஸோ ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து அப்படியே பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும், சரிங்களா? நம்ம அந்த ஆல்ரெடி இந்த உப்புமா ரவை செய்கிற மாதிரி செய்ய அந்த மாதிரி தான் செய்யணும்னு நினச்சி நான் ஒரு மனசில் ஒரு பிளான் பண்ணி நானே இந்த ராகி சேமியா ரெடி பண்ண போகிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஸோ நம்ம நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். அது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதங்க வதங்கி விடலாம், சரிங்களா? அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். அது அப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும், கொதி வரட்டும், சரிங்களா? பக்கத்துலேயே சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. உடனே சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். ராகி சேமியா ஃபஸ்ட் டைம் நான் செய்ய போகிறேன். இப்போ ராகி சேமியாவை நல்லா கிண்டி விட்டுடலாம். கிளறி தண்ணியில் மூழ்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மூழ்கிற மாதிரி பண்ணி விட்டால் தான் அது நல்லா வேகும். சப்பாத்தி ஐயோ சப்பாத்தி கொஞ்சம் தீந்துருச்சு, கீழே தீஞ்சு போச்சு. சரி, ஓகே, பரவாயில்ல. நம்ம இது சேமியாவை நல்லா கிண்டி விடலாம். கடவுளே, ராகி சேமியா சூப்பராக வர வரணும். சரி, ஓகே, சேமியாவை நல்லா கிண்டி விட்டாச்சு. சப்பாத்தியும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்த சப்பாத்தியும் நம்ம போட்டுடலாம் அடுப்பில். அந்த பக்கம் அடுப்பு காலிட்டு, ஓகேங்களா? அடுத்த சப்பாத்தியை ரெடி பண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம சேமியாவை நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. கிண்டி விடுறோம் பாருங்கள். ம் ஓகே, நல்லா கிண்டி விட்டுட்டோம். சேமியா பாருங்கள், நல்லா சேமியா பதம், ராகி சேமியா நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு நல்லா வரும்னு. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. நல்லா வ நல்லா சேமியா நல்லா பளபளன்னு தெரியுது பாருங்கள், ராகி சேமியா.
என் ஃப்ரெண்ட் ஒருத்தி ராகி சேமியா செஞ்சு களி மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னு சொன்னான். ஆனால் இது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. ராகி சேமியா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸில் போட்டுக்கலாம். ரெண்டு பாக்ஸில் சே ராகி சேமியா, சென்ட்ரல் இருக்க பாக்ஸில் சப்பாத்தி. ஓகே, நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஓகே பாய்ஸ், thanks for வாட்சிங். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் உங்கள் ராகி சேமியா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.